கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய காலை வேளையிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்கிலே சொல்கிறார், நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் மனிதர்களை நோக்கி பார்க்கிறீர்கள், அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசம் இல்லாமல் அது இருள் சூழ்ந்து காணப்பட்டு வெட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக வரும். ஆனால் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். இன்றைக்கு அநேக மனிதர்களை நோக்கி பார்த்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையானது வெட்கப்பட்டு போய்விட்டது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் வெட்கப்படாமல் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வ ஆசீர்வதிப்பார். ஆகையினாலே கலங்காதீங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களோடு கூட இருந்து இன்றைக்கு ஆண்டவர் வழி நடத்துவார். எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல நிச்சயமாக ஆண்டவர் வந்து உங்களை தலைநிமிரச் செய்வார். ஆமேன்.